முத்து பேசுனதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடஞ்சு போயிடுறாங்க. பத்தாததுக்கு ரோஹிணியும் விஜயாவும் பார்த்தீங்கன்னா முத்து பேசுனதை வச்சு மீனாவை ரொம்பவே அவமானப்படுத்துறாங்க. அதை பார்த்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் கிச்சன்ல போய் மீனா நின்று அழுதுட்டு இருக்காங்க. இங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவி எல்லாமே வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வீட்டுக்கு வராரு. வந்ததுமே மீனா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப விஜயா இருந்துட்டு அவ எங்க போய் தொலைஞ்சாலோ அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு எதுக்கு விஜயா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு ஆமா அவ எங்க போறா எங்க வரான்னு நான் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டா போறா, அவ சௌரியத்துக்கு போறா அவ சௌரியத்துக்கு வரா, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு உங்ககிட்ட போய் நான் கேட்டப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆயும் மீனாவை காணாதங்காட்டிக்கு இந்த விஜயா இருந்துட்டு பாரு எங்க போய் தொலைஞ்சனே தெரியல, சமைச்சு கூட வைக்கல, இல்ல நானே செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயா பாத்தீங்கன்னா அண்ணாமலையை சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்ன மீனா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு நான் ஒருத்தங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரேன், நீங்க எப்ப பாரு அவளை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கே நீ இவ்வளவு சலிச்சுக்கிறியா, இதே மாதிரி தானே மீனா எல்லா வேலையும் டெய்லி இழுத்து போட்டு செய்யறா அப்படின்னு சொல்லவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு போதும் போதும் உங்க மருமக புராணம் பாடுனது, சரி வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு இவ்வளவு நேரமாயி இன்னும் ஏன் மீனா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா முத்துவும் வீட்டுக்கு வராரு. அப்ப உள்ள வந்த முத்து பாத்தீங்கன்னா மீனா மீனான்னு சொல்லி கூப்பிட்டே வராரு. அப்ப விஜயா இருந்துட்டு அவ எங்க இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி பேசவும் அப்ப முத்து இருந்துட்டு என்ன முணங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, இல்ல முத்து மீனா இனி பூ கொடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னப்பா சொல்றீங்க, வண்டி வெளியில தான் நிக்குது அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஓ வண்டி வெளியில தான் நிக்காதா, நான் அதை பார்க்கவே இல்லையே, ஆனா காலையில இருந்து மீனா வரவே இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு, அது மட்டும் இல்லப்பா இன்னைக்கு அவ பூவை எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு என்னப்பா சொல்ற, அப்ப எங்க போனா மீனா, காலையில இருந்து ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னப்பா சொல்றீங்க, காலையில நான் போகும்போது வீட்டுல தானே இருந்தா, எங்க போனா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா இருந்துட்டு ஆமாண்டா உன் பொண்டாட்டி எங்க போனாலும் சொல்லிட்டு தான் போறா பாரு, எங்கேயாவது இஷ்டத்துக்கு ஊர் சுத்த போவா, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு முத்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு ஓ வெளியே போறாங்க அப்படின்னா ஊர் சுத்த போறாங்கன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு ஏ விஜயா உன் வாயை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்னாச்சுன்னு தெரியலப்பா, மீனா எங்க போனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு தெரியலப்பா நான் போகும்போது வீட்டில் தான் இருந்தா, எனக்கு எப்படி தெரியும் தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஃபோன் பண்ணுப்பா மீனாக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு சொல்லி தெரியல, காலையில போனது இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்துவும் பாத்தீங்கன்னா மீனாவோட நம்பருக்கு கால் பண்றாங்க. ஆனா ஃபோன் பாத்தீங்கன்னா சுவிச் ஆஃப்னு வருது. அப்ப அண்ணாமலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லப்பா ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பதட்டமா இருக்கு. என்னப்பா சொல்ற, காலையில இருந்து மீனாவை காணோம், பூ கொடுக்கவும் போகல, அப்ப எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு ஆமா அவ சின்ன பாப்பா காணாம போயிடுறா, எதுக்கு சும்மா ரெண்டு பேரும் இப்படி குதிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு ஆமா என் பொண்டாட்டி காணாம போயிட்டு உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு முத்து நீ முதல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளு மீனா அங்க வந்திருக்காளான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்லப்பா ஃபோன் பண்ணி கேட்டு மீனா அங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப அவங்களும் பதட்டப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு ஆமாப்பா கரெக்டு தான், பேசாம நீ போய் நேர்லயே பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துவும் பாத்தீங்கன்னா இங்க மீனாவோட வீட்டுக்கு வராங்க.
ஆனால் இங்கே வந்த முத்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகாமல் தங்கிட்டு நிற்கிறாரு. இந்த சத்யா வீட்டில் இருந்தான்னா வீணா ஏதாவது பிரச்சனை இழுத்துடுவானே அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சீதா வீட்டிலேருந்து வெளியே வராங்க. அப்போ அங்கே நிற்கிற முத்துவை பார்த்துட்டு என்ன மாமா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ளே வராம அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்றாரு, இல்லை இல்லை நான் ஒரு சவாரிக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் சரி பரவாயில்ல வாங்க மாமா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லை இல்லை சீதா எனக்கு ஒரு அர்ஜென்ட் சவாரி இருக்குது நான் போகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சீதா இருந்துட்டு என்ன மாமா அக்கா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சீதா இப்படி சொல்லவும் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாயிருது. அப்போ மீனா இங்கேயும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ சீதா இருந்துட்டு என்ன மாமா யோசிச்சுட்டு இருக்கீங்க, அக்கா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அக்கா மேல அக்கறை இருந்தால் நீ வீட்டுக்கு வந்து பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு சீதா இருந்துட்டு இல்லை மாமா அக்கா நாளைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு அப்போ மீனா இங்கேயும் இல்லைன்னா எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட சரி எனக்கு அர்ஜென்ட் சவாரி நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனால் இங்கே சீதா பார்த்தீங்கன்னா மாமாக்கு என்னாச்சு ஏன் ஒரே பதட்டத்தோட இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தோடு இருக்காரு. எங்கே போனா இந்த மீனா, அம்மா வீட்டுக்கும் வரல, ஃபோன் பண்ணலான்னா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப குழம்பி போயிருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கால் பண்றாரு. என்ன முத்து அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்பா நான் பார்த்தேன்ப்பா மீனா இங்கேயும் வரல அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்படுறாரு. என்னப்பா சொல்ற அங்கேயும் வரலைன்னா மீனா எங்கப்பா போயிருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட கேட்கவும் அப்ப முத்து இருந்துட்டு அப்பா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் எப்படியாவது அவளை தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க விஜயா பார்த்தீங்கன்னா எதுக்கு இப்ப தேவையில்லாம அப்பா பையனும் ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கீங்க, அவளை எல்லாம் என்ன யாராவது கடத்திட்டா போயிட போறாங்க, எங்கேயாவது போயிருப்பா, அவளே வருவா, கொஞ்சம் பேசாம இருங்க நீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு உனக்கு என்ன நீ பேசுவ, இதே உன் பொண்ணு காணாம போயிருந்தா உனக்கு எந்த அளவுக்கு பதட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அண்ணாமலை இப்படி சொன்னதுல விஜயோட காதுலயே விழுகல. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மீனா இப்படி தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா மீனா பூ கொடுக்குற கடை எல்லா பக்கமும் போய் தொலைவி பாக்குறாரு. எங்கேயுமே மீனா காணோம். கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா செல்வ முத்துக்கு கால் பண்றாரு. அப்ப முத்து இருந்துட்டு நான் அப்புறமேல் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட சொல்லவும் அதை கேட்ட செல்வ இருந்துட்டு என்னடா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்றாரு. அதை கேட்ட செல்வ இருந்துட்டு சரிடா கவலைப்படாத, மீனா எங்கே போயிருக்க போறாங்க, பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாங்க, நீ எதுக்கு இவ்வளவு கவலைப்படுற, பயப்படாத, அவங்க எங்கேயாவது பக்கத்துல தான் கோயிலுக்கு போயிருப்பாங்க, வந்துருவாங்க வீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு இல்லடா நான் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டேன், ஆனா அவன் எங்கேயுமே காணோம், எங்கேயாவது போறதா இருந்தா கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் போவா, ஆனா இப்போ என்னாச்சுன்னு தெரியல, ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாரு. அதை கேட்ட செல்வ இருந்துட்டு சரி நீ ஒன்றும் பயப்படாத, நானும் இங்கே பக்கத்துல எங்கேயாவது தேடி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ முத்துவை பார்த்தா அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சுப்பா மீனா கிடைச்சாளா எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் தெரியலப்பா எல்லா பக்கம் தேடிட்டேன் ஆனால் அவளை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாரு.